ஸஃபர் மாதம் பீடை, ஒடுக்கத்து புதன் விளங்காத நாள் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கிறதா? இந்த விஷயத்தை ஆதரிப்பவர்களும் இருக்கிறார்கள், அதை நிராகரிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அப்படி ஒரு விஷயமே இஸ்லாத்தில் கிடையாது. ஒடுக்கத்து புதன் என்றோ ஸஃபர் மாதம் பீடை என்றோ எங்குமே சொல்லப்படவில்லை. புகாரி என்ற ஹதீஸ் கிதாபில் தொற்று நோய் என்பது கிடையாது. பறவைகளைக் கொண்டு சகுனம் பார்ப்பதும் ஆந்தையால் சகுனம் பார்ப்பதும் கிடையாது. ஸஃபர் பீடை என்பதும் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஸஃபர் என்பதற்கு வயிற்றில் உள்ள ஒரு புழுவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள் என்ற கருத்து பரவலாக சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அந்த ஸஃபர் என்ற வார்த்தை இஸ்லாமிய மாதத்தையும் குறிக்கும் என்பதாக ஆதாரபூர்வமான கருத்துகள் காணப்படுகிறது. அல் ஃபதஹுர் ரபானி மின் ஃபதாவா அல் இமாம் அஷ் ஷவுகானி என்ற புத்தகத்தில் இமாம் ஷவுகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி எழுதியுள்ளார்கள். இது நேரடியாக ஸஃபர் மாதமே. ஏனெனில் ஜாஹிலியா மக்கள் இந்த மாதத்தில் திருமணம், கட்டிடம் கட்டுதல், பயணம் போன்ற புதிய செயல்களை துவங்காமல் தவிர்ப்பதால் அபசகுணமாய் கருதினர். அதாவது இந்த விஷயத்தை தான் நபி அவர்கள் கிடையாது என்பதாகச் சொன்னார்கள் என்று தங்களுடைய புத்தகத்தில் எழுதியுள்ளார்கள். அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபில் இப்படி எழுதப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தின் ஆசிரியர் அபூ தாவூத் சொல்கிறார், அல் ஹாரிஸ் இப்னு மிஸ்கீன் அவர்களுக்கு இது வாசிக்கப்பட்டபோது நானும் அங்கு இருந்தேன். அஷ்ஹப் கூறுகிறார், மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் ஸஃபர் இல்லை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை பற்றி கேட்டனர்.
அதற்கு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி பதில் சொன்னார்கள். ஜாஹிலியா கால மக்கள் ஸஃபர் மாதத்தை ஒரு வருடம் ஹலாலாகவும் மற்றொரு வருடம் ஹராமாகவும் செய்து வந்தனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஸஃபர், ஸஃபர் இல்லை என்று. இன்னொரு இடத்தில் இப்படி வருகிறது. முஹம்மத் சொல்கிறார், ஜாஹிலியாவின் மக்கள் ஸஃபர் மாதத்தை அபசகுணமாக கருதி பயின்றனர். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஸஃபர், ஸஃபர் இல்லை என்று. ஆக மொத்தத்தில் ஒடுக்கத்து புதன் என்பதும் ஸஃபர் மாதம் பீடை என்பதும் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று. இந்த விஷயங்கள் எல்லாம் ஜாஹிலியா காலத்தில் நடந்த விஷயங்கள். இதை நபி அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட தடுக்கப்பட்ட விஷயங்களை செய்வது குற்றமாகும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.